இந்த ஒரு சத்தியத்தை நீங்கள் உள்வாங்கி விட்டாலே போதும். விண்ணாதி எவ்விளக்கும் கண்ணாதி எப்போரிக்கும் கண்ணாமானக்கானுக்கும் கண்ணாய் மானாவீனுக்கும் விண்ணாயோரு பொருள் வேறெண்ணாதிருந்தபடி உன்னாடு உளத்தில் ஒளிரும் அண்ணாமலை என் ஆன்மா காணுமே. அண்ணாமலை என் ஆன்மா என்பது காணுமே. அருளும் வேணுமே, அன்பு பூணுமே, இன்பு தோணுமே, ஐயே அதிசுலபம். இதை உள்வாங்குங்கள். இந்த 18 நாளும் வெளி உலகத்திலே எந்த விதமான எதிர்ப்புகள், இந்த மாதிரி நீங்க இந்த சத்தியத்தையே வாழறதுக்கு என்ன விதமான எதிர்ப்புகள் என்ன வந்தாலும் கவலைப்படாதீர்கள். நீங்கள் ஏற்கனவே உருவாக்கி வைத்த சில கர்மங்கள் இந்த மாதிரிலாம் வரும், அதை பத்தி கவலைப்படாதீங்க. இப்போ இந்த சத்தியத்தை வாழத் துவங்குங்கள். இன்னொன்னு, வெளி உலகம் உடனே மாறிடணும், நீங்க நினைக்கிற மாதிரி மாறிடணும் அப்படின்றதுக்காக கூட இந்த சத்தியத்தை வாழாதீங்க. இந்த சத்தியத்தை வாழுங்க, ஏன்னா இதுதான் சத்தியம்.
உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை பெற பகவான் நித்யானந்தரை கேளுங்கள். ஆஸ்க் நித்யானந்தா AI சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.